என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணி.
CSITA பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, நம்முடைய சங்கமானது மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. காரணம், தென்னிந்திய திருச்சபையில் இதுவரை நடக்காத அவலங்களையும் அவமானங்களையும் பிரச்சனைகளையும் மக்கள் இடத்திலே கொண்டு சேர்ப்பதில் இந்த நலச்சங்கமானது மிகப்பெரிய அளவில் அது மக்களிடத்திலே கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாம வந்து யாரையும் ஆயர்களாக இருந்தாலும் சரி, சபையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாரையும் நம்ம வந்து குற்றஞ்சாட்டியோ அவங்கள வந்து பழி வாங்கவோ இது சங்கம் ஆரம்பிக்கப்படலை. தென்னிந்திய திருச்சபையை 75 ஆண்டு காலமாக CSITA என்கிற ஒரு கம்பெனியை மறைத்து CSI என்கிற பேர்ல இல்லீகல் பாடியாக ஒரு மறைமுகமான ஒரு அதிகார வரம்பை உருவாக்கி கொண்டு அரசாங்கத்தையும் மக்களையும் ஏமாற்றி வருகிற இந்த கயவர்களை குறித்து, இவருடைய அக்கிரமங்களை குறித்து, இந்த தென்னிந்திய திருச்சபையில் இருக்கிற CSI போலி நிர்வாகத்தின் மூலமாக நடக்கிற அநியாயங்களும் நிதி மோசடிகளும் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குகிற இந்த கூட்டங்களை குறித்து தான் மக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். எங்கள் திருச்சபை மக்களை நாங்கள் மீட்கப்பட வேண்டும், ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், சொத்துக்களை எல்லாம் லீஸுக்கு விட்டும் விற்பனை செய்து வருகிற இந்த கயவர்களிடத்திலிருந்து CSI நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டும், தென்னிந்திய CSITA கம்பெனியின் உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது. எனவே எங்களோடு நீங்கள் பயணிக்கலாம். ஒரு இடத்தில் நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். தவறு செஞ்சா தவறு தான். அது உண்மைகளை மறைக்கப்பட்ட வரலாறு, உண்மைகளை எல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகளை அதை என்ன பண்ணுவோம், வெளியே கொண்டு வரதா இந்த CSITA பயனாளிகள் நலச்சங்கத்தின் முக்கிய குறிக்கோளாக இருக்கும். இந்த கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்குது. CSITA கம்பெனிக்கு கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், அது போக நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனா இதெல்லாம் மறைச்சு அக்ரிகல்ச்சர் இருக்குது, இப்படி நிறைய எல்லாம் மறைச்சு ஒரு இல்லீகல் பாடியாக வந்து உட்கார்ந்து கொண்டு தேர்தல் என்கிற ஒரு முறையை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல தென்னிந்திய திருச்சபை அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்படிதான் TLC சபையும் இருந்துச்சு. அந்த TLC சபை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா TLC சபையுடைய சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு சூறையாடிட்டாங்க, எல்லாத்தையும் வித்துட்டாங்க. அதுவும் கல்வி நிறுவனம் எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே இன்னைக்கு கெட்டு குட்டிச்செலவாக்கிட்டாங்க. அதே போல ஒரு அவல நிலை CSITA கம்பெனிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த சங்கமானது ஆரம்பிக்கப்பட்டது. எனவே இந்த பதிவை பார்ப்பீர்களானால் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய முதல்வராக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து இந்த திருச்சபையை நாங்கள் வந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்குள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டு எங்கள் சபை மக்களை யார் காப்பாற்றுவார்கள், யார் இதற்கு விடுதலை கொடுப்பார்கள் என்ற நோக்கத்தோடு நாங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். எனவே திருச்சபை மக்களே, ஆயர்கள் என்ற போரில் உங்களை பழி வாங்கலாம், பிஷப் என்ற போரில் உங்களை பழி வாங்கலாம், எங்களுக்கு அதிகாரம் இருக்கு என்று சொல்லி உங்களை பழி வாங்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். 24 மணி நேரமும் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 8124922122. ஸ்கிரீன்ல நான் இப்போ உங்களுக்கு அது ரிப்ளை ஆகும். இந்த நம்பருக்கு நீங்க எப்ப நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை போன் எடுக்கவில்லை என்றால் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னுடைய அந்த அதே நம்பர் வாட்ஸ்அப்ல உங்களுடைய காரியங்களை நீங்க பதிவா என்ன பண்ணலாம், ரிப்ளை பண்ணலாம். நிறைய குற்றச்சாட்டுகளும் நிறைய பிரச்சனைகளும் நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா இது ஒவ்வொரு நபர்கள் சொல்லுகிற காரியங்களை பார்க்கும்போது தலையை வெடித்து விடும். அந்த அளவுக்கு அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அந்த அளவுக்கு அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பிஷப் என்கிறவன் தன்னுடைய வேலையை ஒரு கம்பெனியில கண்காணியா இருக்கிறவன், பிஷப் என்பவர் ஒரு கண்காணி, அந்த கம்பெனில ஒரு மேனேஜர். ஆனா பிஷப்புங்கிறாங்க, பிஷப்னா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. இது என்ன, மத்த மக்கள்கிட்ட பிஷப்புனா ஒரு பெரிய ஒரு பதவி, கவர்னரை விட பெரிய கூடின பதவின்னு சொல்லி இவங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. பிஷப் என்கிற நபர் வந்து கண்காணி, ஒரு கம்பெனியோட மேனேஜர். ஆயர்கள் சொல்றவங்க சுவிசேஷ பணியாளர்கள். ஆனா இவங்க எல்லாம் எவ்வளவு நம்மளை ஏமாத்தி கொண்டு இருக்காங்கிறத ஆயர்களுக்கும் தெரியும், இந்த கண்காணிக்கும் தெரியும். ஆனா மக்களிடம் தான் விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா தன்னோட உழைப்பை எல்லாம் காணிக்கைங்கிற பேர்ல வார வாரம் ஒரு 10 விதமான காணிக்கையில பிரிப்பாங்க. கவர் காணிக்கை பிரிப்பாங்க, தசம காணிக்கை பிரிப்பாங்க, அப்புறம் கல்யாண நாள் காணிக்க, பர்த்டே காணிக்க, திருமண நாள் காணிக்க, கருமாதி காணிக்க, எந்த காணிக்கை இருக்கோ அத்தனை காணிக்கைகளும் தென்னிந்திய திருச்சபையில வசூல் பண்றாங்க. இந்த தென்னிந்திய திருச்சபைக்கு வர்ற சொத்துக்கள் நிறைய இருக்கு, கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்கு. இந்த பணமெல்லாம் எங்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா இதை எல்லாமே சுரண்டி தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதுதான் இந்த கண்காணிகளுடைய வேலையா இருக்குது. இன்னைக்கு தென்னிந்திய திருச்சபையுடைய கல்வி நிறுவனங்களும் சரி, திருச்சபைகளும் சரி, எல்லாமே செயலிழந்து கிடக்குது. ஏன்னா அங்க நடக்கிற அநியாயம் அக்கிரமங்களையும் கேட்டா அவங்களுடைய சந்தா கடன் நீக்கிடுவாங்க, அவங்களுக்கு எதிராக காவல்துறையில புகார் கொடுப்பாங்க. ஆனா காவல்துறை அதிகாரிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு பொறுப்பு, பெரிய ஒரு போஸ்டின்னு சொல்லிட்டு பிஷப் சொன்னா உடனே பண்ணுவாரு, அவங்க மேல எஃப்ஐஆர் போடுவாரு, அவங்க மேல கேஸ் போடுவாங்க, என்னன்னு கூட விசாரிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நாங்க இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனாலதான் நாங்க இன்னைக்கு என்ன பண்ணோம், ஒரு சங்கமா உருவாகி ஒரு போராட்ட களத்துல நாங்க நிக்க வேண்டிய நிலைமைக்கு எங்களை தள்ளப்பட்டிருக்கீங்க. தென்னிந்திய திருச்சபை CSITA company உறுப்பினர்களே, உங்களுக்கு எந்த அநியாயங்கள் நேர்ந்தாலும் சரி, உங்களுக்காகவே நாங்கள் இருக்கிறோம், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் எங்களோடு எப்ப வேணாலும் எங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பகுதியில் நடக்கிற ஆலையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் எங்களோடு ஷேர் பண்ணலாம். உங்களுடைய பெயர் ரகசியமாக வைக்கப்படும். தகுந்த ஆதாரங்களை எங்களுக்கு அனுப்பி தர வேண்டும். நீங்கள் யார் என்பதை நாங்கள் யாரிடமும் என்ன பண்ண மாட்டோம், உங்களை வந்து நாங்கள் காட்டிக் கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை கரப்ஷன் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். கரப்ஷன் இந்த திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டும். எனவே நீங்கள் எல்லாம் ஒன்று சேருங்கள். நாம் எல்லாம் ஒரு அணியில் நின்று ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் தென்னிந்திய திருச்சபை மக்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் கிறிஸ்தவர்களாக இருந்து நாம் செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்குது, செய்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.